அன்னம் தரும் அமுத கரங்கள் என்ற தலைப்பிலே தினந்தோறும் 2 இடங்களில் 1000க்கும் மேற்பட்டோர் காலை சிற்றுண்டி வழங்குகின்ற திட்டத்தை முதன் முதலில் மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேல அன்பு தலைவர் தளபதி அவருடைய துணைவியார் அந்நியார் அவர் கொளத்தூரிலே துவக்கி வைத்த இந்த திட்டம் இன்றைக்கு 276வது நாளாக இந்த திட்டம் தொடர்ந்து இன்றைக்கு கொண்டித்தோப்பு, அதேபோல் லோன் ஸ்கொயர் ஆகிய பகுதிகளில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த திட்டத்தை கழகத் தோழர்கள் மற்றும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் முன்னெடுப்போடு தடைபடாமல் இன்றைக்கு 276வது நாளை காணுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இதில் பயனடைவோர் மனதார மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை வாழ்த்திச் செல்வது இந்த திட்டத்தை மேலும் மேலும் ஊக்கப்படுத்துவதாகவும் இதற்காக உழைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தரும் நல்ல திட்டமாக இருக்கின்றது.
பஞ்சாங்கத்தின் முறைப்படி திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது, எதிர்கட்சி அதிமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு.
இதே பாரதிய ஜனதா கட்சி 2021ஆம் ஆண்டு கட்டம் சரியில்லை, மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு அவர் ஆட்சி அமைக்கவே முடியாது என்றார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பேற்ற நாளிலிருந்து எதிர்த்து நிற்கின்ற அனைவருக்கும் தோல்வியையே பரிசாக தந்து கொண்டிருக்கின்றார். இந்த 2026ஆம் ஆண்டும் நிச்சயம் எதிர்த்து நிற்கின்ற இது போன்ற துருப்பிடித்த பாரதிய ஜனதாவுடைய கூற்றுக்கு நிச்சயமாக சிம்ம சொப்பனமாக விளங்கி பஞ்சாங்கத்தை மாற்றி காட்டக்கூடிய மதிநுட்பம் கொண்டவர் எங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்கள்.
கரூர் வெண்ணமணி கோயில ஆக்கிரமிப்புகளை இன்னும் அகற்றாம அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, என்ன நடக்குது?
நீதிமன்ற உத்தரவுப்படி நடந்து கொண்டிருக்கின்றது. சட்டத்திற்குட்பட்டு அனைத்து நிகழ்வுகளும் நடைபெறும்.
எஸ்ஐஆர் தேர்தல் பணியில வந்து திமுக வந்து மிரட்டுறாங்க, அதிகாரிகளை மிரட்டுறாங்க சொல்லி எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு.
எப்படிங்க அதை மிரட்ட முடியும்? அவங்க கட்சி சுத்தமாக ஃபீல்டுலேயே இல்லை. BLA 2வை தமிழ்நாடு ஃபுல்லாக போட முடியல அவங்களால. எதிர்த்து நிற்கின்ற பாரதிய ஜனதாவும் BLA 2 Tamil Nadu முடிய போட முடியல. BLA 2 வந்து இந்த வாக்கு SIR பதவியில் வாக்காளர்களை ரினியூவல் பண்ணுறதுல ஈடுபடலான்னு தேர்தல் ஆணையமே உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதுக்கு வாக்காளருக்கு உதவியாக போகிறது கூட தப்பு. இதில் எப்படி முறைகேடு பண்ண முடியும்? உன்னோட வாக்கை நான் எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? என்னோட வாக்கை நீ எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவும் மக்களுக்கு உதவுவதற்காகவும் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் போல் பேரிடர் காலம், இயற்கை சீற்றம் போன்ற காலங்கள் மட்டுமல்லாமல் மக்களுக்கு வாக்குரிமை பெற்றுத் தருவதிலும் முன்னணியில் இருப்பதை பாராட்ட வேண்டும். அவர்கள் இதை சொன்னேன்.
இல்ல, அறிவு திருவிழா நடைபெறும் பொழுது தமிழிசை அவங்க விமர்சனம் வச்சிருந்தாங்க. துணை முதலமைச்சர் வந்து அவருடைய அறிவால் வந்து அந்த பதவி பெறல, வாரிசால் தான் அந்த பதவி பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி விமர்சனம்.
தமிழிசை
கடுமையான உழைப்பாளி. அவர் வேண்டுமென்றால் அவருடைய தந்தையின் பெயருக்காக இந்த பதவியை பெற்றிருக்கிறார். மாண்புமிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்களை தளத்தில் கொண்டு வந்த நாள் முதல் இடைத்தேர்தல் என்றாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் சரி, சட்டமன்ற தேர்தல் என்றாலும் சரி, அல்லது இயக்கத்திற்கு 5 லட்சம் புதிய இளைஞர்களை கொண்டு வருவது என்றாலும் சரி, பல்வேறு வகையில் இளைஞர்களை ஈட்டி முனைகளாக மாற்றுகின்ற மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அருமையண்ணன் Udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றது. தமிழிசை போல் அவருடைய தந்தையால் அவருக்கு இந்த தகுதி கிடைக்கவில்லை, உழைப்பால் இந்த தகுதி மாண்புமிகு தமிழக முதல்வர் தந்து கொண்டிருக்கின்றார்.
நேத்து நீங்க ஒரு போன் கான்வர்சேஷன்ல உங்களை தான் திட்டு.
அது சொல்ல முடியாது, இல்லை, ரகசியம்.